எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்து சொரா போட்டு மிளகு குழம்பு வைக்க போகிறேன். சொரா மீன், சின்ன பால் சொரா, அது ரெண்டு சொரா, அது வந்து அரை கிலோ சொரா. அது வந்து நான் வந்து மிளகு சீரகம்லாம் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். அது என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து அரை கிலோ சொரா எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி எல்லாம் வச்சாச்சு. சின்ன சின்னதாக மெலிசு சின்ன பால் சொரா, இது அரை கிலோ வச்சுருக்கேன். தேவையானது புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தாளிப்பு கொடுக்கறதுக்கு ரெண்டு வெங்காயம், ரெண்டு பூண்டு, நல்லா பூண்டை உரித்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு தக்காளி வச்சுருக்கேன். இதுக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்கு ரெண்டு தக்காளி வச்சுருக்கேன். இப்போ வந்து அரைக்கிறதுக்கு என்னென்னா, இதில் வந்து தக்காளி மூணு தக்காளி போட்டிருக்கேன், மூணு வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தேவையானது தேங்காய் போடணும் இதில். அதுக்கப்புறம் வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் போட போகிறோம். இப்போ வந்து மிளகு சீரகமும் இது கூடிய போட்டு அரைச்சிக்கலாம் நம்ம. இப்போ இந்த புளி கூட தேவையானது உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நான் கரைச்சிக்கிறேன். தேவையானது குழம்புக்கு உப்பு போட்டேன். இப்போ மிளகு சீரகம் எடுத்துக்கிறேன். இப்போ இப்போ இப்போது மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா காட்டாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் செய்யணும். மிளகு சீரகம்லாம் போட்டு தான் இந்த சொரா குழம்பு செய்யணும். நல்லாயிருக்கும் குழம்பு. இது ஒரு ஒரு ஸ்பூனு, பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு அரை ஸ்பூனு, அது நான் கை அளவுலேயே நான் எடுத்துக்கிட்டேன், அது போட்டுட்டேன். கொஞ்சம் நல்லா போட்டால் நல்லாயிருக்கும், காட்டாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சீரகம் எடுத்துக்கிறேன். மிளகு போட்டுட்டேன். இப்போ சீரகம் எடுத்துக்கிறேன். இப்போ சீரகம் வந்து தேவையானது சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் போ போட்டால் போதும் சீரகம் நல்லா. அது போட்டுட்டேன். ஏன்னா கையளவு எனக்கு தெரியும், அதனால் வந்து நான் கையிலே போட்டுட்டேன். என்ன போட்டிருக்கேன்னா மூணு தக்காளி, மூணு வெங்காயம், மிளகு சீரகம் போட்டிருக்கேன். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் அது ஒரு மூணு ஸ்பூன் போட்டுடுறேன். மூணு ஸ்பூனு போட்டுட்டேன். இப்போ தேவையானது இப்போ மஞ்சத்தூளும் இதிலே போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். தேவையானது மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்டு தேவையானது போட்டேன். இப்போ வந்து தேவையானது வந்து தேங்காய் எடுத்து அதுவும் போட்டுக்கிறேன்.
தேங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம எல்லாம் இதை வந்து நல்லா விழுதாக எல்லாத்தையும் அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ரெண்டு சீரகம் ரெண்டு கடுகு போட்டுட்டு நல்லா பொரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் பூண்டை வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த விழுது அரைச்சிருக்கோம்ல அதில் ஊற்றி நல்லா தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் புளியில் வந்து உப்பு போட்டிருக்கேன், இதை கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதித்து எல்லாம் வந்தோடனே நம்ம அதுக்கப்புறம் மீனை போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுடலாம். இந்த பாத்திரம் வச்சுட்டேன்ப்பா, காயுது. இப்போ நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்ல எண்ணெய் தான் ஊற்றுறேன், கடலை எண்ணெய் கிடையாது, ரீஃபைண்ட் ஆயில் கிடையாது. நல்ல எண்ணெய் ஊற்றினா சொரா குழம்புக்கு சூப்பராக நல்லாயிருக்கும், அதுதான் ஊற்றுறேன். இப்போ தேவையானது கொஞ்சம் சீரகம், கடுகு, சோம்பு, அவ்வளோதான். இதை போட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். நல்லா பொரியட்டும். அது நல்லா பொரிஞ்ச உடனே அதுக்கப்புறமா பூண்டோ வெங்காயமோ வச்சுருக்கோம், அது போட்டுக்கலாம். பூண்டு வந்து முழு முழுசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும், போட்டுக்கலாம். நல்லா பொரியுது, பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி ம மழை காலத்தில் பனிக்காலத்தில் இந்த மாதிரி வந்து சொரா வாங்கினோம்னா நல்லா மிளகு சீரகம்லாம் போட்டு இந்த மாதிரி குழம்பு வச்சா சூப்பராக நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெங்காயம் இப்போ போட போகிறேன். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போது பூண்டும் வெங்காயமாக போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா செவந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. கடுகு, சோம்பு, சீரகம்லாம். இப்போ வந்து வெங்காயமும் பூண்டை போட்டு நல்லா செவ செவந்து வரட்டும். வெங்காயம் பூண்டும் நல்லா செவக்கணும். நல்லா செவந்து வந்தோன்னா அதுக்கப்புறம் இந்த ரெண்டு தக்காளி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அதில் போட்டுடலாம். இப்போ நல்லா அது செவந்து வரட்டும். இப்போது தக்காளி போட்டேன்ப்பா, தக்காளி போட்டேன், வெங்காயம் போட்டேன், பூண்டு போட்டேன், நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போது இந்த விழுதை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது மிளகு, சீரகம், தேங்காய், தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டிருக்குறோம். இது எல்லாத்தையும் விழுதை அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை அதில் போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி இந்த பச்சை வாசனை போகணும், நல்லா வதங்கணும். ஏன்னா இதிலே நம்ம மிளகாத்தூளெல்லாம் போட்டுட்டோம். மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். இந்த பச்சை வாசனை போகணும். போனோன்னா நம்ம புளி ஊற்றி ரெடி பண்ணிக்கலாம். இப்போது கொத்தமல்லியும் இதில் போட்டுடுறேன், கருவேப்பிலையும் இதில் போட்டுடுறேன். கொத்தமல்லியும் போட்டுட்டேன், கருவேப்பிலையும் போட்டுட்டேன். இப்போ இதுவும் நல்லா வதங்கி நல்லா வாசனமாக இருக்கும். கொதிக்கிறப்ப போடுறதோட இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கினோம்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து இப்போது புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதித்து வரணும். இப்போ புளி புளி கரைச்சி வச்ச தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதித்து வந்தோன்னா அதுக்கப்புறம் நம்ம சுறா மீனை போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நான் உப்பு போட்டுட்டேன். புளியில் உப்பு உப்பு போடணுன்னு தேவையில்லை. நல்லா குழம்பு கொதிக்கணும். நல்லா கொதிச்சோன்னா அதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குதுப்பா. இப்போ நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ வந்து நம்ம சுறா மீனை போட்டுக்கலாம். கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். இது ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் வந்துச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கா மழைக்கு பனிக்கு இதெல்லாம் செஞ்சோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக நல்லா மிளகு சீரகம் எல்லாம் பூண்டெல்லாம் போட்டு நல்லா வைத்தியத்துக்கு நல்லது இது. இந்த சளி பிடிச்சிருக்கு, உடம்பு சரியில்லை, ஜுரம் அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சு கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கணும். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி வச்சு கொடுத்தோம்னா சூப்பராக வாய் வந்து கசக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வச்சு கொடுத்தோம்னா நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. நல்லா காரசாரமாக இருக்கும். நல்லா மிளகு சீரகம்லாம் இருக்கிறதுனால நல்லா காரசாரமாக இருக்கும் குழம்பு. இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் இது டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்ப்பா. இப்போது நல்லா குழம்பு கொதிச்சிச்சுப்பா. நல்லா கொதிச்சு நல்லா மீன் நல்லா வெந்துருக்கு பாருங்க. நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போது நம்ம குழம்பை இப்போது ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நல்லா வெந்து வந்துடுச்சு மீன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துலேயே சொராலாம் டக்குன்னு வெந்துடும். அதனால் குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா மீன் வெந்துச்சு. இப்போ நம்ம குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோ தான், இவ்வளோ பதத்துக்கு தான் இருக்கணும். ரொம்பவே திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் சூப்பராக நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா சோறில் நல்லா என்ன பண்ணலாம், நல்லா ஊற்றி நல்லா கொதிக்க கொதிக்க சோறு இருந்ததுன்னா அதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு நல்லா சாப்பிட்லாம். சளி உடனே அந்த இரும்புலாம் அந்த இரும்புலாம் வரவே வராது, நல்லாயிருக்கும், அது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இப்போ வந்து இதை வச்சு சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த குழம்பு. அதனால் வந்து இப்போ வந்து நான் இப்போ வச்சுட்டேன், இப்போது மதியம் வச்சுட்டேன். இப்போது நைட்டுக்கு வந்து நல்லா சுட சுட நல்லா இட்லியை ஊற்றி அது மேலே ஊற்றி நல்லா சாப்பிட்ணும். அப்போ சூப்பராக நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். மீதி இருந்ததுன்னா நாளைக்கு மறுநாளைக்கு அது வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இப்போ வந்து நைட்டுக்காக நான் இப்போ செஞ்சிட்டேன் இப்போது குழம்பு அதை. இப்போ வந்து டின்னருக்கு என்னன்னா, லஞ்சுக்கு என்னன்னா இது பிரியாணி, இது எறா பிரியாணி இருக்குது, அது இருக்குது. இப்போ லஞ்சுக்கு அதை வச்சுக்கினேன், அவ்வளோதான். இப்போ வந்துட்டு கொஞ்சம் எறா இருக்குது, எறா தொக்கு இருக்குது, அவ்வளோதான். அதுதான் இப்போ வந்து மதியத்துக்கு இது எறா பிரியாணி இருக்குது. இப்போ நைட்டுக்கு தான் இப்போது நான் வந்து குழம்பு செய்கிறேன். மறுநாளும் நீங்கள் வச்சுக்கலாம், இதை சூப்பராக இருக்கும் குழம்பு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்ட்டு எனக்கு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.